வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. Velavan சில்க்ஸுடைய பட்டு மகாலில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கிறது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டானதுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் காத்திருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சேலை தான் வாழை நாறு பட்டு சேலை. என்னங்க இது வாழை நாறு பட்டு சேலைன்னா வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு இப்போ சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? சேலை அப்படிங்கிறதே பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்தது தான். ஆனால் அதுலேயும் புது புது டிசைன்களை நம்ம தேடிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வாழை நாறு பட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய புது ட்ரெண்டிங்கான மாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆரம்ப காலத்தில் இந்த சேலை வந்தபோது ப்ளவுஸ் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் ட்ரெண்டிங் இதற்கு ஏற்றாற் போல் ப்ளவுஸும் சேர்ந்து வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாழை நாறு சேலையை அறிமுகப்படுத்தினது, கண்டுபிடிச்சது எல்லாமே நெசவாளர்கள் தான். அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு நெசவாளர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டின் நெசவை மேம்படுத்தியது இந்த சேலை அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கமாக பயன்படுத்தப்படக்கூடிய நூல்களை எல்லாம் தவிர்த்து விட்டு வாழை நார், இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான சூழ்நிலையில் மாப்பழ வாழை அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த வாழையில் எந்த ஒரு பகுதியுமே வேஸ்ட்டு கிடையாது. பழமாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், ஏன் தண்டாக இருக்கட்டும், அதே நேரங்களில் வாழை மட்டையாக இருக்கட்டும், எல்லாமே யூஸ் ஆகுது. அந்த வாழை மட்டையை பயன்படுத்தி பெறப்படக்கூடிய நாரிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய வாழை நாறு பட்டு. இந்த வாழை நாறு பட்டில் இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது எல்லாமே Velavan Silks and Readymades உங்களுக்காக அவைலபிளாக இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் மட்டும்தான். நம்முடைய நெசவாளர்களின் அரிய கண்டுபிடிப்பாக இருக்கக்கூடிய இந்த வாழை நாறு உண்மையிலேயே மருத்துவ குணம் படைத்ததாகவும் இருக்கிறது. நம்ம சேலை கட்டும்போது சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாமல் நம்ம கட்டணும் அப்படின்னா நிச்சயமாக வாழை நாறு பட்டு அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் இன்றியமையாததாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ தமிழரின் இந்த அரிய கண்டுபிடிப்புகளோடு புதிய புதிய மாடல்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் Velavan Silks and Readymades வாங்க. உங்களுக்காக வாழை நாறு சேலை, பட்டு சேலை நிறைய கலெக்ஷன்ஸ் காத்திருக்கு. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த தகவல் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.